உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. கடந்த மாதம் 30ஆம் தேதி திருக்கணிதபடி ராகு கேது பெயர்ச்சி ஏற்பட்டது. அந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த கடக ராசிக்காரர்கள்? நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி பறப்பவர், தாயன்பு மிகுதியாக உள்ளவர்கள், ஞாபக சக்தி அதிகமாக பெறுபவர்கள், கற்பனா திறன் அதிகம் படைத்த இவர்கள் சமுதாயத்திலே ஒரு தாய் உள்ளம் கொண்டு அனைவரையும் அனுசரித்து உதவி செய்து வாழ்வார்கள். அப்படிப்பட்ட கடக ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? புனர்பூசம் 4, பூசம் 1, 2, 3, 4 பாதங்கள், ஆயில்யம் 1, 2, 3, 4 பாதங்களை உள்ள அடங்கிய 9 பாதங்கள் தான் கடகராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கப்பட இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் காரியங்களை தைரியமாய் செய்து முடிப்பீர்கள். மேலும் உங்கள் எண்ணங்கள் தைரியமாக வெளிப்படுத்துவீர்கள். அவசியமற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை உயர்த்தி கொள்வீர்கள். தன் நம்பிக்கையுடன் காரியமாற்றுவீர்கள். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்கின்ற பழமொழிக்கு ஏற்ப அனைவரிடமும் பக்குவமாய் பேசி பழகி உங்கள் காரியத்தை சாதித்து கொள்ளவும். மற்றபடி புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். உங்கள் நிர்வாக ஆற்றல் அதிகரிக்கும். சமுதாயத்திலே உயர்ந்தவர்களுடைய நட்பு தானாகவே கிடைக்கும். சுறுசுறுப்புடன் இயங்குவீர்கள். சிலருக்கு வேறு ஊருக்கு மாற்றலாகி சென்று வசிக்கும் யோகமும் உண்டா. உடல் உபாதைகள் நீங்கி ஆரோக்கியம் சூழும். அதே நேரம் எல்லாம் சரியாய் நடந்துவிடும் என்ற நினைத்து கொண்டிருந்தால், அலட்சியமாக இருந்தால் தோல்வியை சந்திப்பீர்கள். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உங்கள் அலுவலக போக்கில் உங்களுக்கு மிக திருப்திகரமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பு இல்லை என்றால் பெரும் சங்கடங்கள் எதுவும் ஏற்படவும் வாய்ப்பு இல்லை என்ற அளவிலே ஆறுதல் அடையலாம். உங்கள் பணிகளிலே நீங்கள் மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருவது அவசியம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு பெரிய சிக்கல்கள் இருக்காது என்ற நிலையிலே தனியார் துறையிலே பணிபுரிபவர்களுக்கு பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு பிறகு நிவர்த்தியாகும். சக பணியாளருடன் சுமூகமாய் நடந்து கொள்வது அவசியம். அதனால் உங்கள் பணி பலுவை குறைத்து கொள்ள முடியும். எதிர்பாராத இடமாற்றங்களால் சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடலாம். உடல் நலத்திலும் அடிக்கடி சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? வாடிக்கையாளர்களுடைய தொடர்ச்சியான ஆதரவு உங்களுக்கு இருந்து வரும் வகையில் நீங்கள் செயல்படுவது முதல் தேவையாகும். கொள்முதல் செய்யும் பொழுது தரமான பொருட்களை மட்டுமே கொள்முதல் செய்வது மிக அவசியம். அதுபோல தேவைக்கு ஏற்ப அவ்வப்போது வாங்கிக் கொள்வதே சிறப்பாகும். ஒரே நேரத்தில் மொத்தமாக வாங்க வேண்டும் என்பதற்கு வாங்கி அதிக அளவிலே பொருட்களை இருப்பு வைப்பதன் தவிர்ப்பது மூலம் பெரும் விரயங்களை தவிர்த்து விடலாம். மற்றபடி வியாபாரத்தில் பெரும் முன்னேற்றம் இருப்பதற்கு இல்லை என்றாலும் கூட நஷ்டம் ஏற்படாமல் நீங்கள் கண்காணிக்க வேண்டும். கவலை வேண்டாம். மேலும் பணம் புழங்கும் இடங்களில் உங்களுக்கு நம்பிக்கை உள்ளவர்களை அமர்த்துவது மிக முக்கியமாகும். உங்கள் நேரடி கவனமும் அடிக்கடி இருந்து வருவது நல்லது. போட்டி நிறுவனங்களில் எதிர்ப்புகள் பலமாக இருக்குமாயின் உங்களுடைய புத்திசாலிதனத்தால் சமாளிப்பது நல்லது. கூட்டாளிகள் ஓடு இருப்பவர்கள் அவர்களோடு கவனமாய் நடந்து கொள்ளுங்கள். கலைத்துறையினருக்கு உங்கள் தொடர்ச்சியான முயற்சிகளால் மட்டுமே புதிய வாய்ப்புகளை பெற முடியும் என்ற நிலை உள்ளதால் நீங்கள் சோர்வுக்கு இடம் தராமல் மற்றவர்களையும் நம்பாமல் நீங்களே நேரடியாய் பார்க்க வேண்டியது பார்த்து பேசுவதுதான் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடும். ஓரளவு சோர்வு அடைந்தாலும் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தவறினாலும் வாய்ப்புகள் கை நழுவி போய்விடக் கூடும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதனால் முழு திறமையும் வெளிப்படுத்தி ரசிகர்களை கவருவதிலே உங்கள் முழு கவனமும் இருக்க வேண்டும். சக கலைஞர்களை பகைத்து கொள்ளாமல் சுமூகமாய் பேசி வருவது அவசியம். நடனம், ஸ்டண்ட் போன்ற துறைகளில் கலைஞர்கள் கூடுதல் வாய்ப்பை பெறக்கூடும். வெளியூர் பயணங்களின் போது கவனம் தேவை. புதிய படங்களுக்கான வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கக்கூடும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் எப்படி இருக்கும்? விளையாட்டு போன்ற துறைகளிலே உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். படிப்பிலே அதிக அக்கறை செலுத்துவது அவசியம். மின்னணு துறையிலே கல்வியிலே சிலருக்கு வாய்ப்பு பெறக்கூடும்.
ஜாதகப்படி தசாபுத்தி பலன்கள் பலமாய் அமைய பெற்றவர்கள் மட்டுமே உயர் கல்விக்காக வெளிநாடுக்கு செல்லும் வாய்ப்பை பெறுவது சாத்தியமாகும். சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று ஹாஸ்டல்களிலே போன்றவற்றிலே தங்கி படிக்க நேரிடலாம். அத்தகையவர்கள் படிப்புக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. அரசின் கல்வி சலுகைகள் கிடைப்பதில் கூட சிரமங்கள் ஏற்படக்கூடும். சிலர் மேற்படிப்பை தொடர முடியாமல் வாய்ப்புகளை தேடவும் முயல்வீர்கள். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உங்களுக்கு தரப்பட்டுள்ள பொறுப்புகளை திறம்பட நிறைவேற்றி தலைமையின் பாராட்டுகளை பெறுவது இப்போதைக்கு மிக கடினமாய் இருக்கக்கூடும். இருப்பின் மாற்று முகாம்களில் தாவும் எண்ணங்களும் இடம் கொடுக்காமல் உறுதியான விசுவாசத்துடன் இருந்து வருவதே எதிர்கால நன்மைக்கு வழிவகுக்கும். பொறுமையாய் இருந்து உங்கள் பணிகளை பழுதில்லாமல் செய்து தலைமையின் நன்மதிப்பையும் தொண்டர்களுடைய ஆதரவையும் பெறுவதற்கு கடின உழைப்பு தேவை என்பதை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. சிலர் மிகப்பெரிய பொறுப்பான பதவிகளை பெற்று மகிழவும் வாய்ப்பு உண்டு. தலைமையின் நன்மதிப்பை பெறுவதற்கான வாய்ப்பும் ஏற்படும். கடினமான தொண்டு மட்டுமே இப்பொழுது முக்கியமாக. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் இதுவரை பல காரணங்களால் தள்ளி போயிருந்த திருமணம் நிறைவேற வாய்ப்பு உண்டு. மறைமுக சேமிப்புகளில் ஓரளவு பணம் சேரும் என்பதால் அது உங்கள் கணவரின் பணத்தட்டுப்பாடை நீக்கும் வகையில் அவருக்கு தக்க சமயத்தில் பயன்படக்கூடிய வகையிலே அவருக்கு அமையும். பூர்வீக சொத்து மூலம் சிலருக்கு தனவரவு ஏற்படக்கூடும். வேலையின் காரணமாய் பிரிந்திருந்த தம்பதி சேர்ந்து வாழும் வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படக்கூடும். தேவையற்ற மனக்குழப்பங்களை விட்டுவிடுவது நல்லது. உடல் நலத்தில் கவனம் தேவை. சிறு உபாதைகளினுடைய அறிகுறி தெரியும் போதே சிகிச்சை பெறுவதன் மூலம் வயிற்றுக் கோளாறு போன்றவைகளை மருத்துவ செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். வேலைக்கு போகும் பெண்கள் குறிப்பிட்ட நேரத்தில் உணவு பழக்கத்தை கடைபிடிக்கவும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தை உடையவர்களுக்கு கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இந்த நட்சத்திரத்திலே பிறந்த எல்லா பிரிவினருக்கும் ஏற்றமும் இரக்கமும் கூடிய நிலை இருந்து வரும். எதிலும் எடுத்த எடுப்பிலே வெற்றியை எதிர்பார்க்க முடியாது என்பதால் தொழில் வியாபாரம் போன்ற எதுவாக இருந்தால் பெரும் ஆதாயங்களை நீங்கள் எதிர்பார்ப்பதற்கு இல்லை. குடும்ப நிலையில் நிம்மதி குறைந்து காணப்படலாம். சுப நிகழ்ச்சி தொடர்பான முயற்சிகளில் தடங்களுக்கு பிறகு வெற்றி கைகூடும். பெரும்பாலான கவலைகள் அதிகமாகும், களிப்பு குறைவாகவும் காணப்படும். என்றாலும் மனசோர்வுக்கு இடம் கொடுக்காமல் இறை வழிபாட்டின் மூலம் மன அமைதியும் நிம்மதியும் காணலாம். தெய்வ பலம் துணை இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் எப்படி இருக்கும்? நிதானமான மனப்போக்கு தேவை. சகோதர வகையிலே சங்கடங்களை சந்திக்க நேரிடும். குடும்பத்தினிடம் மனக்கசப்பு கொள்ளும் சூழ்நிலையில் மன அமைதி இழக்கும் நிலை ஏற்படுமாயின் அது சிறிது காலத்திற்கு பிறகு மாறிவிடும் நிலை உள்ளதால் துணிவுடனும் தன்னம்பிக்கையுடனும் நிதானமாய் இருந்து வாருங்கள். பெரும் பாதிப்பு எதுவும் நேர்ந்து விடாது. இறை வழிபாட்டிலே மனதை செலுத்தி பொறுமையுடன் செயல்பட்டு வருவதே இப்போதைக்கு நன்மை அளிக்கக்கூடியதாகும். தொழில் வியாபாரத்தில் அகல கால் வைக்காமல் இருப்பது உத்தமம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் எப்படி இருக்கும்? நன்மையும் தீமையும் கலந்த பலன்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலை உள்ளதால் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்து வருவது நல்லது. என்றாலும் எந்த முயற்சியும் ஈடுபடும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து திட்டமிட்டு அதன் பிறகே செயல்பட தொடங்குவது அவசியம். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்ற நிலை உள்ளதால் அவர்களிடம் கனிவாக நடந்து கொள்வதன் மூலம் பிரச்சனைகள் குறையும். அரசு வழியிலே சிலருக்கு சிக்கல்கள் ஏற்பட இடம் உண்டு. உடல் நலத்திலே கவனம் தேவை. கண்ணிலே சிலருக்கு கோளாறுகள் ஏற்பட்டு சிகிச்சைக்கு பிறகு குணமாகும். சிலருக்கு திடீர் தனவரவு உண்டாக வாய்ப்பு உண்டு. வாகன பழுது பார்ப்பவர் செலவு சிலருக்கு ஏற்படக்கூடும். நெருப்பு அருகில் பணிபுரிபவர்கள் எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? துர்க்கை அம்மன் வழிபாடு எல்லா துன்பங்களையும் போக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியை உண்டாக்கும். ஓம் ஸ்ரீ கர்ப்பாய நமக என்ற மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லவும். ஓம் சக்தியே போற்றி போற்றி என்ற மந்திரத்தையும் நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லி வரலாம். அதிர்ஷ்ட எண்கள் 2, 3, 7. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு திங்கள் வியாழன் தேய்பிறை ஞாயிறு திங்கள் ஞாயிறு. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலே ராகு கேது பெயர்ச்சி அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டு கொண்டு இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் நன்மையை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே இதே பகுதியிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே 6 அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு அருமையாக உங்களுக்காகவே வழங்கப்படுகிறது. இதே பகுதியில்தான் ஆண்டு பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.